ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம செப்டம்பர் மாத பலன்களை பற்றி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள், அடுத்து ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த மாதத்துல பார்க்க போறோம். இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் தன்னுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு கண்டிப்பா இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்பதான் முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. இந்த செப்டம்பர் மாதத்துல 7ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அடுத்து செப்டம்பர் 17ஆம் தேதி புரட்டாசி மாசம் பிறக்கிறது. புரட்டாசி மாசம் சொன்னாலே எல்லோருக்குமே நினைவுக்கு வருது அந்த பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு. அந்த அனுகிரகமாகப்பட்டது, அந்த அருட்கடாட்சமாகப்பட்டது, பெருமாளுடைய அருட்கடாட்சமாகப்பட்டது பரிபூர்ணமாக கிடைக்க போதுன்னு தான் இந்த மாதத்துல. ஏன்னா 17ஆம் தேதியே உங்களுக்கு பௌர்ணமியும் வருது. அந்த பௌர்ணமின்றது எப்படி ஒரு முழு நிலவாக இருக்குதோ அதே மாதிரிதான் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுமையான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு எல்லாருமே சத்யநாராயணா பூஜை பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்ம சத்யநாராயணா பூஜை பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வ கடாட்சங்கள், மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் எப்போதுமே நம்ம கிட்ட இருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பண்றது ஒரு சிறப்பான ஒன்று. அதுல இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளுக்கு உகந்த நாள்லயே நம்ம இந்த சத்யநாராயண பூஜை பண்ணும்போது நமக்கு இன்னும் அதனுடைய பலன்கள் அதிகமாக இருக்கும். செப்டம்பர் 18ஆம் தேதி மகாலயபட்சம் ஆரம்பமாயிருது. மகாலயபட்சம்னு சொன்னாலே அதாவது அந்த முன்னோர்களுக்காக நம்ம செய்யக்கூடிய அந்த கர்மாக்கள் தான் அந்த மகாலயபட்சம். இது 18ஆம் தேதி ஆரம்பிக்குது. இந்த 15 நாள்ல எல்லோருமே அசைவ உணவை தவிர்த்து அந்த முன்னோர்களுக்காக நம்ம விரதம் இருந்து அவர்களுடைய கடமைகளை செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய சாபங்களில் இருந்து விமோச்சனம் அடைவதற்கும், நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களில் இருந்து நிவர்த்தி பெறுவதற்கும் இந்த 15 நாட்கள் உகந்த நாட்களாக இருக்க போகுது. இந்த செப்டம்பர் மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய் பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் சூரியன் பகவான், அடுத்து கன்னியில பாத்தீங்கன்னா சுக்கிரன் கேது, கும்பத்துல சனி வக்கரமா இருக்கிறார், மீனத்துல ராகு பகவான். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய கிரக அடைவுகள். இந்த மாதத்துல கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது புதனுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா 2 வாட்டி இருக்கு. அதாவது 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஒரு பெயர்ச்சியும், அதாவது கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆக போறார். அடுத்து இறுதியில மாதத்தின் இறுதியில 23ஆம் தேதி அந்த சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு புதன் பகவான் பெயர்ச்சி ஆக போறார். இந்த புதனுடைய பெயர்ச்சி இந்த மாதத்துல 2 தடவை இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி 17ஆம் தேதி கடக ராசியிலிருந்து தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் சூரியன் பகவான். இதனால இந்த ராசி அன்பர்கள் எல்லா ராசி அன்பர்களுமே அந்த சூரியனுடைய ஆட்சி பலத்தால எல்லா ஒரு நல்ல பலன்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. அடுத்து 18ஆம் தேதி சுக்கிரனாக கூடியவர் அந்த கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். இந்த சுக்கிரனாக கூடியவர் பெயர்ச்சி ஆகும் போது இந்த எல்லா ராசி அன்பர்களுக்கும் அதுல ஒரு சில மாற்றங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா ஏன்னா கால புருஷனுக்கு 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்திற்கு அவர் பெயர்ச்சியாக போறார். இந்த மாதிரியான ஒவ்வொரு கிரகங்களின் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு எப்படி கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான், 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 4ஆம் இடத்தில் புதன், 5ஆம் இடத்தில் சூரியன், 6ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது, 11ஆம் இடத்தில் சனி வக்கரத்தோடு இருக்கிறார், 12ஆம் இடத்தில் ராகு பகவான். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், தனஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், வாக்குஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நிறைந்த ஒரு நன்மைகளை தரக்கூடிய ஒரு குரு பகவானா தான் இருக்க போறார். இது வரைக்கும் மேஷராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு படபடப்போடும் எந்த ஒரு விதமான ஒரு எல்லா நேரமும் பாத்தீங்கன்னா ஒரு சஞ்சலப்போட இருந்துகிட்டே இருந்திருப்பீங்க. நமக்கு இந்த ஒரு எடுத்த காரியம் நல்லபடியா நிறைவேறுமா, இல்ல நம்ம செய்கின்ற தொழில்ல இந்த மாதிரியான மாற்றங்கள் செய்தா நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு சஞ்சலப்போடையே இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மிக அருமையான ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தினால நடக்கக்கூடிய ஒரு நேரங்களாக தான் இருக்க போகுது. மேஷராசி அன்பர்கள் பொதுவாகவே சொல்லணும்னா அவர்கள் எப்போதுமே ஒரு படபடப்பானவும் இருப்பாங்க, அதே சமயத்துல ஒரு முன்கோபியா இருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான அந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த மாதம் உங்களுடைய உபஜயஸ்தானத்துல இருக்கிறார். உபஜயஸ்தானத்துல இருக்கும்போது நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாமே ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல இந்த செப்டம்பர் மாதத்துல உங்களுடைய தொழில்ல ஒரு சின்ன ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு அதுல ஒரு இடம் மாற்றங்களோ இல்ல ஒரு சின்ன ஒரு மாற்றங்கள் நீங்க செஞ்சுட்டு இருப்பீங்க. இப்ப இந்த செப்டம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஆவணி மாதம் பிறக்கவுமே அந்த ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா தொழில் செய்யலாம்னு ஒரு முடிவெடுத்து அதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதத்தை நீங்க சூஸ் பண்ணிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நாங்க புதிதா தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தைரியமாக தாராளமாக உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உபஜயஸ்தானத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறதுனால இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசியில 6ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் கேது இருக்கிறதுனால கையில பணங்கள் விரயங்களாக செலவாகிறதுக்கு ஒரு நேரமாக இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் உங்களுக்கு ஒரு போதுமானதாக இருக்காது இந்த மாதம். ஏன்னா ஒரு நிறைய ஒரு முயற்சிகள்லாம் எடுக்க போறீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய வேலையின் மூலமாக ஒரு நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுது. சில பேர் வேலையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. சில மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு கடந்த காலத்துல இருந்த ஒரு இன்னல்களில் இருந்து விடுபடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று வராரு. ஆட்சி பெற்று வரும்போது அந்த உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெறக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆட்சி பெற்று வரும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இத்தனை நாள் மேஷராசி அன்பர்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நிறைய சிரமங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதுவும் பாத்தீங்கன்னா குடும்பத்துல உங்களுடைய கோபத்தின் மூலமாக நிறைய பிரிவினைகள் வந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய கோபமாகப்பட்டது வெளியில இருக்கிறவங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு, அதாவது என்ன சொல்றது, இந்த கோபத்தினால எதுவுமே சாதிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க உங்களை பார்த்து, மேஷராசி அன்பர்களை பார்த்து. ஆனா நீங்க எதற்காக கோபப்படுறீங்கன்றது வெளியில யாருக்குமே தெரியாது. உங்களுடைய குடும்ப நன்மைக்காக நீங்க கோபப்பட்டிருப்பீங்க. ஒரு வெடுக்குன்னு ஒரு சொல் சொல்லும் போது அந்த அந்த சொல்லாகப்பட்டது குடும்பத்தை பிரிக்கக்கூடிய அளவிற்கு கடந்த காலத்துல எல்லாம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு நடந்திருக்கும். இதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய பேர் வேலை இல்லாம தவிச்சிட்டு இருக்கிறீங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல், ஏன்னா கடந்த ஒரு 3 மாதமாக வேலை இழப்புகள் மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய இருக்கும். ஏன்னா அந்த கேது பகவான் 6ஆம் இடத்துல அந்த ஒரு பாதத்துல வரும்போது உங்களுடைய மேஷராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இன்னும் ஒரு 6 மாதத்துல அந்த முழுவதுமாக அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது அந்த திருமண வாய்ப்புகள் ஏற்படுவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது இந்த மேஷராசி என்பவர்களுக்கு. இது வரைக்கும் திருமண தடைகள் நிறைய இருந்திருக்கும். எவ்வளவோ ஜாதகங்கள் பார்த்தாலும் இல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கலாம் அப்படின்னு நீங்களுமே சொந்தமா ஒரு முயற்சி பண்ணாலும் அதுல நிறைய தடைகள் இருந்திருக்கும் மேஷராசி என்பவர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லாம இருக்கு. இதுதான் செஞ்சா இது நிரந்தரமா இருக்கும், இந்த வேலைக்கு போனா நிரந்தரமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மேஷராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 2 வருடங்களாக எதுவுமே ஒரு நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இல்லை. இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அமைவதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா சில பேர் காதல்னால தோல்வியில இருந்திருப்பீங்க. ஏன்னா புதன் பகவான் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல எல்லாம் அந்த வக்ர கிரகங்களோடு சேர்ந்து இருந்தார். சில சமயம் பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கும் போது இந்த காதல் தோல்விகள் அதிகமாக இருந்திருக்கும் இந்த மேஷராசி என்பர்களுக்கு. மேஷராசி என்பர்களுக்கு சொல்ல போனா அந்த காதல்ல மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு இருக்காது. ஆனாலும் இந்த மேஷராசி என்பர்கள் கடந்த ஒரு 6 மாதமாக உங்களுக்கு யார் மீதோ ஒரு விருப்பம் இருந்தா அது நமக்கு ஒரு வாழ்க்கை துணையாக வந்தா பரவாயில்லை அப்படின்ற ஒரு நினைக்கும் போது அந்த காதல்ல சிறைய மிகப்பெரிய பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த திருமணம் நடைபெறுவதிலையும் மிகப்பெரிய பிரச்சனைகள், இப்படிலாம் இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதத்துல நீங்க நினைத்ததெல்லாம் நிறைவேறுவதற்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு மாதமாக இருக்க போது உங்களுடைய திருமண முயற்சிகள்ல எல்லாமே ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்கும். சில பேருக்கு திருமணம் வரைக்கும் போய் அங்க போய் திருமண தடைகள் இருந்திருக்கும், திருமணம் ஆகப்பட்டது நின்றிருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு கல்யாணமாகி 6 மாதத்திலேயே அந்த ஒரு பிரிவினைன்றது வந்திருக்கும். இந்த மாதிரி எல்லாம் திருமண வாழ்க்கையில நிறைய கசப்பான அனுபவங்களை அனுபவித்த இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அதிலிருந்து ஒரு சின்ன ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு முழுமையான ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய, குடும்ப வாழ்க்கையில ஒரு முழுமையான ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரும் காலங்கள் எல்லாமே ஒரு பொன்னான காலங்களாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நாங்க இந்தியா வரலாமா, ஏன்னா இங்க எங்களுடைய கால சூழ்நிலைகள் சரியில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இன்னும் ஒரு 6 மாத காலத்திற்கு நீங்க பொறுமையா அங்க இருந்துதான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இப்போ ஒரு தற்காலிகமான ஒரு சூழ்நிலைகள் மட்டுமே.
இந்த மாதத்துல, இந்த செப்டம்பர் மாதத்துல வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய அந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த மாதத்துல இருந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்கும். அதனால விசா ரெனியூ பண்ணணும் இல்ல எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்றவங்க கண்டிப்பா நீங்க விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ரெனியூ பண்ணிக்கலாம். எந்த விதமான அந்த அதாவது வெளிநாட்டுல இருந்து நாங்க இங்க வரலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இன்னும் ஒரு 6 மாத காலம் நீங்க அங்க இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு நேரமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு முழுமையான ஒரு பலன்களை, அதாவது நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் எல்லாமே ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போகுது. இது நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். இந்த கோச்சார நிலவரப்படி பலன்கள் இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்துல சின்ன சின்ன பலன்கள் உங்களுக்கு தசாபுத்தி எப்படி இருக்கும். இப்போ உங்களுக்கு குரு தசை நடந்துட்டு இருக்கலாம். குரு தசை உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்தானத்துல இருந்து, அதாவது 4, 11 அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்து ஸ்தானத்துல இருந்து குரு தசை நடக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய, ஏன்னா இப்போ கோச்சார நிலவரப்படி 2ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு முழுமையான ஒரு வெற்றியை 100% ஒரு மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.